இன்றைக்கி அளவியல் டாப்பிக்கில் முக்கோணம் முக்கோணம் முக்கோணத்தை உருவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏபிசி இதில் வந்து ஹைட் ஹைட்டுன்னு ஒரு ஹச்சின்னு ஒன்று ஹைட்டுன்னு ஒன்று இருக்கும். அதோட அடிப்பக்கம் பி அப்படிங்கிறது இருக்கும். ரெண்டு அளவுகளை கொண்டது. அதே போல் முக்கோணத்தின் பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா one by two B into H. B என்பது அடிப்பக்கத்தின் அளவு, ஹச் என்பது குத்துயரம் அப்படின்னு சொல்கிறத அது ரெண்டையும் பெருக்கினா நமக்கு பரப்பளவு கிடைக்கும். சதுரத்தின் முக்கோணத்தின் பரப்பளவு. சுற்றளவு பார்க்கலாம். சுற்றளவு வந்து என்னென்னா முக்கோணம் மூன்று பக்கங்களை கொண்டதா? ஏபி ஒரு பக்கம், பிசி ஒரு பக்கம், சிஏ ஒரு பக்கம். இதே போல் மூன்று பக்கங்களை கூட்டுனா கிடைப்பது சுற்றளவு. ஏபி பிசி சிஏ சுற்றளவு. பரப்பளவுக்கு one by two B into H இது ஃபார்முலா. அடுத்து செங்கோண முக்கோணம் அப்படின்னா செங்கோண முக்கோணத்துக்கும் அதே ஃபார்முலா தான் வரும். முக்கோணத்துக்கு என்ன ஃபார்முலா போட்டிங்களோ அதே போல் செங்கோண முக்கோணத்துக்கும் அதே ஃபார்முலா தான் வரும். பரப்பளவுக்கு one by two B into H அப்படிங்கிறது செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு. சுற்றளவுக்கு வந்து அடிப்பக்கம், உயரம், கர்ணம். அதே போல் மூன்று பக்கங்களையும் கூட்டும்போது நமக்கு சுற்றளவு கிடைக்கும். அடிப்பக்கம், உயரம், கர்ணம். இதில் வந்து ஹச் இந்த பக்கம் வந்து உயரம், இது அடிப்பக்கம், சாய்வாக உள்ளது கர்ணம் அப்படிங்கிறது மூன்று பக்கங்களை கொண்டது செங்கோண முக்கோணம். இந்த இடத்துல சொல்லியிருக்க பாயிண்ட் நைன்டி டிகிரி ஏவுக்கும் பி ஏபிசி அப்படிங்கிறது வந்து நைன்டி டிகிரி இருந்தால் தான் செங்கோண முக்கோணமாக அமையும். இது கான்செப்ட். அடுத்து சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணம் வந்து மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கும், பக்க அளவுகள் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏபிசி அப்படிங்கிறது முக்கோணம் சமபக்க முக்கோணமாக இருக்குது. அதோட பரப்பளவுக்கு ஃபார்முலா வந்து சமபக்க முக்கோணத்துக்கு root three by four A square அப்படிங்கிறது formula. Root three by A four A square அப்படிங்கிறது சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா. இதில் ரூட் த்ரீ அப்படிங்கிறது வந்து ஒன் பாயிண்ட் இது வந்து one point seven three two அப்படிங்கிறத நம்ம சப்ஜெக்ட் பண்ணோம். சில நேரம் வந்து ஒன் பாயிண்ட் இது வந்து பெருக்காமலே சில நேரம் ரூட் த்ரீலே படி வச்சுருப்பாங்க ஆப்ஷனில். கணக்கில் கணக்கில் வந்து ரூட் த்ரீயோட நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அப்போ ரூட் த்ரீக்கு வந்து நம்ம ஃபார்முலா அதுக்கான வேல்யூ போடாமல் வச்சுருப்போம் அப்படின்னு அர்த்தம். ரூட் One point seven three two அப்படிங்கிறது ரூட் த்ரீயோட வேல்யூ. இதை நாம் வச்சுங்க. அடுத்தது சமபக்க முக்கோணத்துக்கு ஏபி ப்ளஸ் சுற்றளவு ஏபி பிசி சிஏ ஆகிய மூன்று பக்கங்களையும் கூட்டணும். மூன்று பக்கங்களும் நமக்கு சேமாக இருப்பதனால ஷார்ட்டாக சொல்லணும்னா த்ரீ ஏ அப்படின்னு சொல்லிடலாம். ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏங்கிறது மூன்று பக்கங்களை கூட்டும்போது நமக்கு கிடைக்கின்ற வேல்யூ. நம்ம மு சமபக்க முக்கோணத்தில் மூன்று பக்கமும் சமமாக இருக்கிறதுனால நம்ம அதை த்ரீ ஏ அப்படின்னு ஷார்ட்டாக வச்சுக்கலாம். சுற்றளவுக்கு ஃபார்முலா வந்து த்ரீ ஏ. செங்குத்து உயரம், செங்குத்து உயரம் சொன்னாங்களே, செங்குத்து உயரம் கண்டுபிடிக்கணும்னா செங்குத்து உயரம் இந்த ஒன்றும் இல்லை, செங்குத்து உயரம்ங்கிறது இது. அந்த செங்குத்து உயரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு formula H equal to root three by two A. இது ஒன்றும் கிடையாது, செங்குத்து உயரத்துக்கும் பரப்பளவுக்கும் ஒரு சின்ன மாறுபாடு தான் இருக்கும். இதில் பார்த்துங்க, root three by four A ஸ்கொயர்னு வருது. இங்கே பாருங்கள், ரூட் த்ரீ பை டூ ஏன்னு வருது. இங்கே ஸ்கொயரும் எடுத்தாச்சு, ஃபோருக்கு பதிலாக டூ போட்டாச்சு, அவ்வளோதான். இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் அவ்வளோதான். பரப்பளவுக்கும் சுற்றளவுக்கும் செங்குத்து ஹச்சுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, பார்த்துங்க. அடுத்து நாலாவதாக பார்க்க போகிறது இரு சமபக்க முக்கோணம். இதில் வந்து இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும். இதுவும் இந்த பக்கமும் ரெண்டு சமமாக இருக்கும். மூன்றாவது பக்கம் சமமாக இருக்காது, அது வேறு வேறு அளவாக இருக்கும். இதுக்கான பரப்பளவுக்கான formula H into root A square minus H square அப்படிங்கிறது formula. H into root A square minus H H square அப்படிங்கிறது ஃபார்முலா. அடுத்து சுற்றளவு, சுற்றளவு two A plus two into root A square minus H square. இதில் இதே இதே தான் இருக்குது, அங்கேயும் இருக்குது. A square minus H square தான் அங்கேயும் இருக்குது, A square minus H square தான் அங்கேயும் இருக்குது. அங்கே ஹச் இன்ட்டுன்னு இருக்குது, இங்கே வந்து டூ ஏ ப்ளஸ் டூ அப்படிங்கிறத மட்டும் சேர்க்கணும். சுற்றளவுக்கு டூ ஏ ப்ளஸ் டூ அப்படிங்கிறத மட்டும் சேர்க்கணும். இது இரு சம பக்க முக்கோணத்துக்கு. அடுத்து அஞ்சாவது பார்க்க போகிறது அசம பக்க முக்கோணம். இது வந்து மூன்று இது மூன்று பக்கங்களும் என்றைக்குமே சேமாக இருக்காது. இது இந்த மாதிரி கணக்குகள் தான் நமக்கு நிறைய வரும். அசம பக்க முக்கோணத்தில் தான் வரும். மூன்று பக்கமும் சேமாக இருக்காது. அப்படிங்கும்போது நமக்கு எப்படி பரப்பளவு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி, அதாவது ரூட் ரூட்டை போட்டுட்டு S into S minus A S minus B S minus C அப்படின்னு. சரிப்பா, இந்த எஸ்ஸுங்கிறது என்னப்பா அப்படின்னாட்டா ஒன்றும் கிடையாது, A plus B plus C by two. மூன்று பக்கங்களையும் கூட்டி ரெண்டால் வைக்கணும், மூன்றால் வச்சிடக்கூடாது. மூன்றால் வச்சோம்னா சராசரியாக வந்துடும். மூன்றால் வைக்கக்கூடாது, ரெண்டால் வைக்கணும். A plus B plus C by two, அதை வச்சு எஸ் கண்டுபிடிச்சிடணும்.
எஸ் கண்டுபிடிச்சது பிறகு அதோட பரப்பளவுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா root S minus S into S minus A S minus B S minus C. எஸ்ஸுக்கு போல் அந்த வேல்யூவை போட்டுட்டோம்னா நமக்கு அசம பக்கம் முக்கோணத்துக்கான பரப்பளவு கிடச்சிரும். அடுத்து சுற்றளவு பார்க்கலாம். சுற்றளவுக்கான ஃபார்முலா வந்து நம்ம மேலே பார்த்த மாதிரி A B plus B C plus C A அப்படிங்கிறது இருக்குது. A B plus B C plus C A இதில் வந்து two S equal to A plus B plus C. அங்கே S equal to A plus B plus C by டூன்னு பார்த்தோமா, இங்கே டூ வந்து இங்கே பெருக்கிக்கிட்டு two S equal to A plus B plus C, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இப்போ வந்து சுற்றளவுக்கான ஃபார்முலா வந்து A B plus B C plus C A. மூன்று பக்கங்களை கூட்டும் போது கிடைப்பது டூ எஸ். இந்த எஸ் கண்டுபிடிச்சிட்டாலே சுற்றளவுக்கான ஃபார்முலாவில் டூ எஸ் அப்படின்னு போட்டுட்டோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக தான் அப்படி போட்டிருக்காங்க. Two S equal to A plus B plus C. மூன்று பக்கங்களை கூட்டும்போது டூ எஸ்ஸுக்கு சமமாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம வந்து முக்கோணம், செங்கோண முக்கோணம், சமபக்க முக்கோணம், இரு பக் இரு சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம் என்ற அஞ்சு வகையான முக்கோணங்களும் அதோட பரப்பளவு மற்றும் சுற்றளவுக்கான ஃபார்முலா பார்த்துட்டோம். நிறைய கணக்கெலாம் பார்க்கலாம். இந்த ஃபார்முலா எப்படி இந்த ஃபார்முலா வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அளவியல் வந்து ஃபார்முலா தான் முக்கியமானது. இப்போ அளவியல் டாப்பிக்கே கண்டிப்பாக குரூப் ஃபோரில் கண்டிப்பாக ஒரு டாப்பிக்காக வச்சுட்டாங்க. அதனால நம்ம வந்து அளவியலுக்கான ஃபார்முலா படிச்சு தான் ஆகணும். அதே போல் பின்னாடி வந்து நாற்கரம், செங்கோணம், முக்கோணம், கோணம், அப்புறம் சதுரம், செவ்வகம், அதே போல் பல பல அளவியல் பார்ப்போம். இன்றைக்கி இந்த முக்கோணத்தோட முடிச்சுப்போம். நாளைக்கு நாற்கரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.